அந்த மாதிரி சொன்னவ நம்ம சின்னம்மா, நம்ம அம்மா, நம்ம அக்கா தான். அதனால எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் மக்களிடத்துல இல்லை. எனக்கு ஆட்சி அதிகாரங்கள், இது அதிகாரத்தில் இருக்கிற அந்த ஆட்சியாளர்கள், அந்த கட்சிகள் மேல இருக்கிற கோபம் என் மக்கள் மேல எனக்கு பரிதாபம், வருத்தம் தான், கோபமே கிடையாது. பாவமா இருக்கும், பார்க்கும்போது பாவமா இருக்கும். அது ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்னே நான் உங்களுக்கு சொல்லுவேன், மக்கள் சரியில்லை என்று மட்டும் சொல்லிடாதீங்க. அது குறிப்பா என் முன்னாடி சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மக்களிலிருந்து தான் நீனும் வந்திருக்க, நானும் வந்திருக்கேன். எனக்கு ஓட்டு போட மறுக்கிறவன் வேற யாரும் இல்லை, என் ஆத்தாளப்பன் தான், ஏன் சித்தப்பன் பெரியப்பன், ஏன் மாமச்சனன் தான். கற்பிக்க ஆள் இல்லை. இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப நான் கற்பிக்கிறது ஏன் இவ்வளவு வேகமா போகாம மெதுவா வருதுன்னா, நான் கருப்பா இருக்கேன், குள்ளமா இருக்கேன், பார்க்க கரடுமுரடா காட்டா மாதிரி இருக்கான். இந்த நானே கொஞ்சம் உயரமா வெள்ளையா, இந்த பாலிடிக்ஸ் is அப்படின்னு ஏதாவது பேசியிருந்தேன்னு வச்சுக்கிறீங்களேன், அதோ இவன் நல்லா நல்லா இது பண்ணுவான் போல் இருக்குது அப்படின்னு, இந்த வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு ஒரு நம்பிக்கை இந்த மக்களுக்கு. எங்களுக்கு பல தடவை சொல்லிட்டேன், டேய் கருப்பா இருக்கிற கரும்பு இருந்தாண்டா அவ்வளோ இனிப்பா இருக்கிற சக்கரை வருது, தயவு செய்து எங்களை நம்புங்கடான்னு. இதை விட்டு தான் பிடிக்கணும். பொறுமை மிக அவசியம், பொறுமை மிக அவசியம். என் உடன் பிறந்தவர்களே, என் தங்கைகளே, தம்பிகளே, என் அன்பு பெற்றோர்களே, ஒரு கத்தரிக்காய் தக்காளி, ஒரு கொத்தவரங்காய் புடலங்காய், அதை விளைய வச்சு விதைச்சி முளைச்சி காய்ச்சி வர்றதுக்கு நீ 3 மாசம் குறைஞ்சது காத்திருக்க, குறைஞ்சது 60 நாள். ஒரு கொள்கையை விதைச்சு, அதுவும் ஒரு புறையோடி போன அழுக்கு, 60 ஆண்டு கால குப்பையை நீ 5 ஆண்டுகளை கூட்டி எழணும்னா எத்தனை பொக்கலைன்னு வச்சாலும் சரி வராது. கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் காலம் எடுக்கும். உலகம் முழுமைக்கும் மாறுதல்கள் இப்படித்தான் உருவாயிருக்கு. மாறும், ஒரே நாள்ல இல்லை, ஒரே நாள்ல மாறும். நான் மாறியது போல, நீங்கள் மாறியது போல, ஒவ்வொருவரும் மாறினால் அடுத்த நொறி மாறுதல், அவ்வளவுதான். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணும். நீ மண்ணை வென்று ஆள வேண்டுமா? முதலில் மக்களின் மனதை வெல்லணும். இதயத்திற்கு நெருக்கமாக போய் நின்று அவனுடைய பிரச்சனை, அவனுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லணும், எடுத்து சொல்லணும். இங்கே எப்படி ஒரு துருக்கிய பழமொழி நீங்க எல்லாம் படிச்சிருக்கலாம், நான் கூட என்னுடைய அலைபேசியில வச்சிருந்த எல்லாரும் படிக்கிட்டு இருந்து, காடுகளில், அடர்ந்த காடுகளில் மரங்கள் வெட்டி அழிக்கப்பட்டு கொண்டே இருக்குது.
ஆனால் மரங்கள் எந்த எதிர்வினையும் ஆற்றல. வெட்டி வீழ்த்துற கோடாரி, அதன் கைப்பிடியில் இருக்கிற காம்பு இருக்குல்ல, கைப்பிடி, அது மரத்தால் ஆனது. அந்த கோடாரி போய் மரங்கள்கிட்ட பேசுது, நானும் உங்கால் தான், இந்த பாரு, அந்த மரத்தாலான கைப்பிடியை காட்டி காட்டி நானும் உங்காளுதான் சொல்லி சொல்லி வெட்டி சாச்சிக்கிட்டே இருக்கு. அப்படிதான் இந்த திராவிட கட்சிகள், இந்த இந்திய கட்சிகள் நானும் உங்காளுதான், நானும் உங்காளுதான் வெட்டிக்கிட்டே இருக்கான். வெட்டப்பட்டு வீழ்கிற மரங்கள் போல என் மக்கள் வீழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த வீழ்ந்த மரங்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிள்ளைகள் நாங்கள் மாற்று மரங்களை நட்டுக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்மளால் செய்ய முடியுது. அரசியலில் தற்சோர்வும் சோம்பலும் தற்கொலைக்கு சமம் என்கிறார் ஐயா பெரியார் அவர்கள். சோர்ந்துடாதீங்க. நேற்று சொன்னது அண்ணன், நம்மை வெல்வதற்கு தோல்விக்கு ஒரு தகுதி இருக்குன்னா தோல்வியை வெல்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வராமல் போயிருமா? வாய்ப்பு வராம போயிருமா என்ன? நாம் தோற்றுவிட்டோம் என்று பொருள் அல்ல, வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம் என்று பொருள். வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்று பொருள். தோல்வியே சொல்லிருச்சு, என்னை தொற்றுவிட்டு போனவன் வென்ற தோற்றதாக சரித்திரமே இல்லை, அப்படி செய்தியே இல்லை. வெற்றி எப்போதும் சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி எப்போதும் சிந்தித்து வெல்ல வைக்கும். எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று தோற்று வென்றவனின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்கும். ஏறக்குறைய உங்கள் இதயமெல்லாம் இரும்பாக மாறிவிட்டது. இனி வெற்றி என்றால் அது அருமை தெரியும். பசியோடு இருந்தவனுக்கு வறுமை தெரியுது இல்லை, பசியின் அருமை தெரியுது இல்லை, பசினா என்னன்னு தெரியுது இல்லை. அதனாலதான் நம்ம கத்துறோம். நம்ம வேற்று கிரகத்திலிருந்து இறக்கி விடப்பட்ட முதலமைச்சர் வீட்டில இருந்து வந்தவங்களா, இல்ல அமைச்சர் வீட்டில இருந்து வாரிசா வந்தவங்க? இல்ல இல்ல. உங்களுக்கு தெரியுமா, பசும்பொன் படத்துக்கு கதை வசனம் காரைக்குடியில போய் படப்பிடிப்பு தளம் பார்க்க நானும் எங்க அப்பாவும் போயிட்டு இருக்கோம். ஒரு அடர்ந்த பனங்காட்டுல இறங்குடா மகனே சிறுநீர் கழிச்சிட்டு போலான்னு இறங்கி காரை இருந்தோம். இதாப்பா என் ஊருன்னொன்னே ரொம்ப நேரம் பேசாம வண்டியிலே வந்தார். என்ன பண்ண, இந்த ஊர்ல பிறந்துட்டாடா இந்த பேச்சு பேசுற நீ, நம்ப முடியலடா மைனா அப்படின்னா. இந்த ஊர்ல பிறந்ததுனாலதான்ப்பா நான் பேசுறேன். என்னடா அப்படின்னா, பசிப்பா, வறுமைப்பா, ஏழ்மைப்பா, கவலையும் கண்ணீருமாக இருக்கிற என் தாய் தந்தையர்கள், என் சொந்தங்கள், என் உறவுகள் பார்க்கும்போதெல்லாம் இனம் தெரியாத வெறி வருதுல்ல, அந்த வலி வாய் வழியே வருகிற மொழியாக மாறுகிறது. யார் கற்பிச்சு கொடுத்தது இப்படி பேசணும், இதை பண்ணணும்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கோபமா பேசுகிறார். இதயத்தில் நெருப்பெரியும் போது சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்குறான். அப்படிதான் விழுகுது. ஆனால் நாங்க எவ்வளவு நாகரிகமா பேசுறோம். எல்லா கோபத்தையும் பண்ணா யாரும் இங்க உட்கார்ந்து கேட்க முடியாது. ரொம்ப கண்ணியத்தோட பேச. ஏன்னா எங்க தலைவன் அப்படி.
நீங்கள் எங்களை சிறுவர்கள், இவர்கள் என்ன செய்துவிட முடியும், இவர்களுக்கு ஒரு பின்பு அப்படின்னு நினைக்காதீங்க. தான் பிறந்த இனம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிரை கொடுத்து போராட தயாராக நின்ற ஒப்பற்ற புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஒரு நாள் இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் கைப்பற்றி நாங்கள் ஆட்சி செய்யும் போது நீங்கள் கூனி குறுவீர்கள், வெட்கப்படுவீர்கள் எங்களை எதிர்கொள்ள. ஏன் இந்த பிள்ளைகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டை எவ்வளவோ சிறந்த நாடாக மாற்றி படைத்திருப்பார்கள் என்று வெட்கப்படுவீர்கள்.